புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
நடிகர் தனுஷ் நடிகை நயன்தாராவின் விவகாரம் விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய நிலையில அப்படி என்னதான் இவங்களுக்குள்ளார பிரச்சனை நடந்தது? தனுஷின் மீது நயன்தாரா கடும் கோபத்தில் இருக்க காரணம் என்ன? தனுஷும் நயன்தாராவின் மீது கடும் கோபத்தில் இருக்க காரணம் என்ன அப்படின்றத பற்றியும், தனுஷின் ஒட்டுமொத்த உண்மைகள் பற்றியும், அவர் செய்த அந்த மாதிரியான விஷயங்கள் பற்றியும் தற்போது பல அதிர்ச்சியான உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. நயன்தாரா கொந்தளிக்க இதுதான் காரணம் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி என்னதான் நடந்தது? தனுஷ் செய்தது என்ன? நயன்தாரா இந்த விவகாரத்தில் வந்து சிக்கியது எப்படி அப்படின்னுட்டு இந்த விவகாரம் பற்றி, இவங்களுக்குள்ளார நடக்கக்கூடிய இந்த சண்டையை பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நாம தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். நடிகை நயன்தாரா இயக்குனர் விக்னேஷ் சிவனுடைய திருமணம் தொடர்பான ஆவண படம் பார்த்தீங்கன்னா 18/11/2024 அன்று வெளியாகின்றது. இதில் நானும் ரவுடிதான் படத்தின் காட்சிகளை 3 வினாடி காட்சிகளை சேர்க்க நடிகர் தனுஷ் அவர்கள் அனுமதி மறுத்ததாக நயன்தாரா வைத்த குற்றச்சாட்டு தான் தற்போது மிக பெருமளவுல பூதாகரமாக மாறியிருக்கின்றது. இந்த ஆவணப்படத்துல நயன்தாரா விக்னேஷ் சிவனினுடைய காதல் குறித்து நடிகர் தனுஷ் அவர்களிடம் நடிகை நயன்தாரா அந்த மாதிரி சில விஷயங்கள் கேட்டதாக, சில மோசமான விஷயங்களை பற்றி கேட்டதாக சொல்லியிருக்கக்கூடிய காட்சிகள் அதில் இடம்பெற்றிருப்பது தான் தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றதாம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்தவங்க தான் நடிகை நயன்தாரா. கடந்த 2022ஆம் ஆண்டு இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. இவங்களுடைய திருமணம் பிரபல OTT தளத்தில் Nayanthara beyond the fairy tale என்ற பெயரில் ஆவணப்படமாக வெளியாகின்றது. அதாவது நெட்ஃபிளிக்ஸில் இந்த ஆவணப்படம் வெளியாகின்றது. நயன்தாரா விக்னேஷ் சிவன் ஆகியோருக்கு நானும் ரவுடிதான் அப்படின்ற படத்துல தான் முதன்முறையாக காதல் மலர்ந்தது. இந்த படத்துல நடிகை நயன்தாராவும் விஜய் சேதுபதியும் நடித்திருந்தாங்க. விஜய் சேதுபதியின் தாயாக நடிகை ராதிகா நடித்திருந்தாங்க. விக்னேஷ் சிவன் இந்த படத்தை இயக்கி இருந்தார். நடிகர் தனுஷ் அவர்கள் இந்த படத்தை தயாரித்திருந்தார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா நடிகை நயன்தாராவின் திருமண ஆவணப்படம் வெளியாகக்கூடிய ட்ரெய்லர்ல நானும் ரவுடிதான் படத்தின் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுக்கப்பட்ட 3 வினாடி காட்சி இடம்பெற்றிருந்தது. அந்த படத்தின் மூலம்தான் இவங்களுடைய காதல் மலர்ந்தது அப்படின்றதுனால அந்த படத்தின் காட்சி பாடலை பயன்படுத்த முடிவு செய்திருந்தாங்க. இதற்கு படத்தின் தயாரிப்பாளரான நடிகர் தனுஷ் அவர்கள் அனுமதி கொடுக்கல. அது மட்டும் இல்லாம அனுமதி கொடுக்காமலேயே பயன்படுத்தியதால தான் தற்போது தனுஷ் அவர்கள் 10 கோடி நஷ்ட ஈடு கேட்டு நயன்தாராவுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. இதனால நடிகை நயன்தாரா தனுஷின் மீது மிக மோசமான குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைத்திருந்தாங்க. கடுமையான விமர்சனமும் செய்திருந்தாங்க. தற்போது இதுதான் மிக பெருமளவில் வைரலாக பரவிட்டு இருக்கின்றது. இதனால சர்ச்சைக்குள்ளான அந்த 3 வினாடி காட்சிகளை நயன்தாரா நீக்குவாரா நீக்க மாட்டாரா அப்படின்றத கேள்விதான் எல்லோரிடத்திலும் எழுந்திருக்கின்றது. இந்த ஆவண படம் 18/11/2024 அன்று வெளியாக இருக்கக்கூடிய நிலையில நடிகர் தனுஷ் அவர்களுடைய எதிர்ப்பை மீறி பட ஷூட்டிங்கின் போது நயன்தாரா விக்னேஷ் சிவன் ஒன்றாக இருக்கக்கூடிய 3 வினாடி காட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றது. இதன் மூலம் இரு தரப்பினரிடையே பெரிய பிரச்சனை அதிகரிக்கும் அப்படின்றது தற்போது தெளிவாக புரிகின்றது. நடிகை நயன்தாரா விக்னேஷ் சிவன் காதல் குறித்து நடிகர் தனுஷ் அவர்கள் தன்னிடம் விமர்சித்து பேசியதாக, சில மோசமான விஷயங்களை பேசியதாக நடிகை ராதிகா அவர்கள் பேசும் காட்சிகளும் அந்த ஆவண படத்துல இடம்பெற்றிருப்பது இன்னும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்த போகின்றது அப்படின்ட்டு சொல்லியே ஆகணும். மேலும் ராதிகா அவர்கள் இது பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, ஒரு முறை இது பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது நடிகை நயன்தாராவுடைய அந்த காதல் குறித்து நடிகை ராதிகாவிடம் தனுஷ் கேட்டிருக்காராம். அதாவது இந்த நானும் ரவுடிதான் படத்துல நடித்த அனுபவத்தை பற்றி நடிகை ராதிகா அவர்கள் ஒரு முறை பேசும்போதுதான் நடிகர் தனுஷை பற்றி புட்டு புட்டு வைத்திருக்காங்க. விக்னேஷ் சிவன் நயன்தாரா குறித்த காதலை நடிகர் தனுஷ் தன்னிடம் கேட்டாராம். இது தொடர்பா ராதிகா சொல்லும்போது, நான் சென்னைக்கு வந்த பிறகு தனுஷ் எனக்கு போன் செய்தார். அதாவது அந்த படத்தினுடைய ஷூட்டிங் முடிந்து சென்னைக்கு வந்த பிறகு ராதிகாவுக்கு தனுஷ் போன் செய்திருக்கிறாராம். அக்கா, ஷூட்டிங் எப்படிக்கா நடந்தது அப்படின்ற மாதிரி ராதிகா கிட்ட கேட்டிருக்கிறாரு. நன்றாக நடந்தது தம்பி அப்படின்னுட்டு ராதிகாவும் சொல்லியிருக்காங்களாம். அப்புறம் ஒரு விஷயம் தெரியுமா அக்கா அப்படின்னுட்டு அடி போட்டு இருக்கிறாரு தனுஷ் அவர்கள். என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி ராதிகா கேட்டதுக்கு அதற்கு நயன்தாராவும் விக்கியும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்களாமே அப்படின்ற மாதிரி ராதிகா கிட்ட கேட்டு இருக்கிறாரு. அப்போது ராதிகா, சும்மா சொல்லாத தம்பி, நான் தானே ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்தேன், கதை விடாத அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு தனுஷ் என்ன சொல்லியிருக்கிறார்னா, உங்களுக்கு வெட்கம் இருக்கா, இவ்வளவு வருஷம் நடிக்கிறீங்களே, பெரிய நடிகர்னு தான் பேரு, உங்களுக்கு வெட்கமே இல்லையாக்கா, உங்கள் கண் முன்னாடியே இவ்வளவு நடந்து இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டு இருக்கிறாரு. அதன் பிறகு நானே, அதாவது ராதிகாவே நயன்தாராவிடமும் விக்னேஷிடமும் இது பற்றி சொல்லியிருக்காங்க.
என்னையே வச்சு செஞ்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி நயன்தாரா கிட்டையும் விக்னேஷ் சிவன் கிட்டையும் நடிகை ராதிகா சொல்லியிருக்காங்க. அவன், அதாவது தனுஷ் என்ன துப்பாத காரி துப்பாத குறைதான் அப்படின்ற மாதிரியும் நயன்தாரா கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் பற்றி ராதிகா சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்துல வச்சு செஞ்சாங்க என்று சொல்லியிருந்தாங்க. நடிகை ராதிகாவுடைய இந்த விஷயங்களை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலான காட்சிகளும் அந்த ஆவண படத்துல, நடிகை நயன்தாராவுடைய அந்த திருமண ஆவண படத்துல இடம்பெற்றிருக்கின்றது. இது மிக பெரும் அளவுல சர்ச்சையை கிளப்பும் என்ற தகவல்களும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த விவகாரம் தொடர்பாக பலகட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் உடன்படாததால தான் நயன்தாரா தனுஷினுடைய பிரச்சனை தற்போது உச்சகட்டத்தை எட்டியிருக்கின்றது. தனுஷ் மீது என்ன கோபம் என்ன வன்மம் அப்படின்ட்டு தெரியல. நயன்தாரா தன்னுடைய அறிக்கையின் மூலம், அதாவது இந்த பிரச்சனை தான் காரணமா அல்லது வேறு ஏதோ பிரச்சனையை வைத்து நடிகர் தனுஷ் அவர்களை நயன்தாரா அறிக்கையின் மூலம் இப்படி கிளிகிளின்னு கிழித்து இருக்காங்க. மிக முக்கியமா பார்த்தீங்கன்னா, நானும் ரவுடி தான் படப்பிடிப்பை விரைந்து முடிக்காம கேரவன் உள்ள நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் அடித்த காதல் லூட்டிகள் தான் இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம். அதை வைத்து தான் நடிகர் தனுஷ் அவர்கள் இந்த மாதிரி பழி வாங்குகின்றார் அப்படின்ற மாதிரியான ஒரு அதிர்ச்சியான தகவல்களும் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாகி இருக்கின்றது. சரி, இந்த விவகாரத்துல நடிகை நயன்தாராவுக்கு சில நடிகைகள் ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. நடிகர் தனுஷ் பண்ணது சரிதான் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இந்த விவகாரம் எங்கதான் போய் முடியுமோ அப்படின்ற மாதிரி உற்று நோக்கி கொண்டிருக்கையில தான் சின்னவரின் பெயரும் இந்த விவகாரத்துல தற்போது அடிபட்டிருக்கின்றது. தற்போதைய விளையாட்டுத்துறை அமைச்சரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மூலமா நயன்தாரா அவர்கள் தனுஷுக்கு தூது விட்டதாகவும் ஒரு தகவல் ஒன்று தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. சரி, ரைட்டு, ஒரு துணை முதல்வர் அப்படின்றதுனால தன்னுடைய பக்க நியாயத்தை எடுத்து கூறி ஏதாவது ஆதரவு கொடுங்க அப்படின்ற மாதிரி நயன்தாரா உதயநிதி கிட்ட ஆதரவு கேட்டிருக்கலாம். அதை தவிர வேற எதுவும் இருக்க முடியாது அப்படின்றதையும் இங்க குறிப்பிட வேண்டும். ஆனா உதயநிதி அவர்கள் தலையிட்டும் கூட தனுஷ் அவர்கள் இந்த வீடியோவிற்கு அனுமதி கொடுக்கல. இந்த கடுப்பில் தான் நயன்தாரா அவர்கள் சமூக வலைதளத்தை தேர்வு செய்தாங்க அப்படின்றதும் பலருக்கும் தெரியாத விஷயமாக இருக்கின்றது. இதை கேள்விப்பட்ட ரசிகர்களோ வீடியோ கிளிப் இருவருக்கும் பிரச்சனை இல்லை, வேறு ஏதோ இலைமறை காய்மறையாக திரைமறைவில் ஏதோ ஒன்று ஓடிக்கொண்டிருக்கின்றது, விரைவில் அது தெரிய வரும், அது வரைக்கும் நாம இதை கடந்துதான் போனோம் அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அரசியல் தலையீடு இருந்தும் வீடியோவிற்கு தனுஷ் அனுமதி மறுத்திருக்கிறாரு, இது அவருடைய மன தைரியத்தை காட்டுகின்றது, இதனால இந்த விஷயத்துல அவரை பாராட்டியே ஆகணும் அப்படின்ற மாதிரியும் ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இந்த நயன்தாரா உதயநிதி விவகாரம் பற்றி அதிமுகவை சேர்ந்த கௌரி சங்கர் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, நயன்தாரா வெளியிட்டது அறிக்கையா அரசியலா? நடிகர் தனுஷ் மீது இப்படி ஒரு அறிக்கை வர காரணம் என்ன? நயன்தாராவின் கணவர் விக்னேஷ் சிவனுக்கு திமுக ஆட்சியில் செஸ் ஒலிம்பியாட் உள்ளிட்ட அரசு நிகழ்ச்சிகளுக்கான கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டது. நயன்தாரா தன் திருமண பத்திரிகையை வெகு சிலருக்கு மட்டுமே வைத்தார். அதில் முதல்வர், அதாவது மூத்தவர் ஸ்டாலின், உதயநிதி ஆகியோர் உண்டு. இதுபோக வாரிசு துணை முதல்வர், அதாவது உதயநிதியை தான் இங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார், நடிகைக்கு நெருக்கமானவர் என்றும் நடிகையை மும்பையில் ஒரு வழக்கில் இருந்து அவர்தான் காப்பாற்றினார் என்றெல்லாம் செய்திகள் வந்தன. இத்தனை பின்புலம் இருக்கும் அடிப்படையில தான் தனுஷை மிரட்டும் வகையில இந்த அறிக்கை வந்துள்ளதா அப்படின்ற மாதிரியும், தனுஷ் ஒரு தயாரிப்பாளர், அவர் எடுத்த படத்தின் மொத்த உரிமையும் அவருடையது, அவரின் அனுமதி இல்லாமல் படத்தின் ஒரு நொடியை வைப்பதும் தவறு, அதற்கு அவர் சட்ட நடவடிக்கை எடுத்தது சரி. தனது கல்யாண நிகழ்வை நெட்ஃபிளிக்ஸுக்கு விற்கும் நயன்தாரா அதில் பாடல்களோ படக்காட்சிகளோ பயன்படுத்துவது சட்டப்படி கமர்ஷியல் யூஸ் ஆகும். அதற்கான ராயல்டி மற்றும் காப்பிரைட் தொகையை அவர் வழங்கிதான் ஆக வேண்டும். நீதிமன்றத்தில் ஜெயிக்க முடியாது என தெரிந்ததும் தனுஷ் மீது சேற்றை வாரி இறைத்து நயன்தாரா விட்டிருப்பது அறிக்கை அல்ல, அரசியல் அப்படின்ற மாதிரி அதிமுகவை சேர்ந்த கௌரி சங்கர் அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை பகிர்ந்திருக்கின்றார் அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். சரி, இப்படி ஒரு விவகாரம் ஓடிக்கொண்டிருக்கையில ஏற்கனவே தனுஷை பற்றி புட்டு புட்டு வைத்த தனுஷின் லீலைகளை அம்பலப்படுத்திய பாடகி சுசித்ரா அவர்கள் மீண்டும் மிக பெரும் அளவிலான ஒரு குற்றச்சாட்டை, மிக பெரும் அளவிலான மோசமான விஷயங்களை எல்லாம் சொல்லியிருக்காங்க தனுஷ் அவர்களை பற்றி. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தனுஷ் அவர்கள் தனக்கு பிடிக்கலனா சக நடிகைகளை ரொம்ப பயங்கரமா தொல்லை பண்ணுவாரு அப்படின்ற மாதிரியும், தனுஷ் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 படங்கள்ல நடிச்சிருக்கிறாரு. ஒரு படத்துல 3 நடிகை அப்படின்னாலும் கிட்டத்தட்ட 150 நடிகைகளுக்கு மேல தனுஷால பாதிக்கப்பட்டு இருக்காங்க. குறிப்பா அம்மா நடிகைகளை கூட தனுஷ் விடாம தொல்லை பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி சுசித்ரா சொல்லியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒவ்வொரு நடிகைகளுக்கும் ஒவ்வொரு விதமான தொல்லைகள் இருக்குமா. சிலருக்கு நேரடியாகவே அந்த மாதிரி தொல்லை பண்ணுவது, சிலரை தொழில் ரீதியாக தொல்லை பண்ணுவது, சிலரை இமேஜை உடைப்பது அப்படின்னுட்டு தனுஷ் ரொம்ப மோசமாக நடந்து கொள்வாராம். தனுஷ் ஒரு சைக்கோ அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி பல மோசமான தொல்லைகளை நடிகைகளுக்கு கொடுக்கின்றார் அப்படின்ற மாதிரியா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம படு மோசமாக அவரை திட்டியும் சீக்கிரமாவே நீ போயிடு, போய் சேர்ந்துடு அப்படின்ற மாதிரி அவதூறான வார்த்தைகளையும் உபயோகப்படுத்தி நடிகை சுசித்ரா அவர்கள் தற்போது பேசியிருப்பது, தனுஷ் பற்றி சொல்லியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. தற்போது நயன்தாரா தனுஷ் விவகாரம் பெரும் பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருக்கின்ற நிலையில தனுஷ் மீது இப்படி ஒரு வன்மத்தை என்னதான் தனிப்பட்ட வன்மமாக இருந்தாலும் வெளிப்படையா இப்படி தனுஷ் அவர்களை பற்றி சுசித்ரா பேசியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரியும் ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படியோ நயன்தாரா அடித்த காதல் லூட்டிகளும் தனுஷ் அவர்கள் நடிகைகளுடன் செய்த அந்த லூட்டிகள், அந்த லீலைகள் அப்படின்னுட்டு பல விஷயங்களும் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த விவகாரங்களை எல்லாம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த விவகாரத்துல யார் பக்கம் சரி, நயன்தாராவா அல்லது தனுஷா?
தனுஷின் லீலைகளை சுசித்ரா அம்பலப்படுத்தியிருப்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் என்னதான் பிரச்சனை, சுசித்ரா தனுஷின் லீலைகளை பற்றி சொன்ன இந்த விஷயங்கள் அப்படின்னு ஒட்டுமொத்த நயன்தாரா தனுஷின் வெளிவராத பல விஷயங்களை பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.